அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். கன்னி ராசி, நான் கன்னி ராசியை பத்தி பெரும்பகுதி நான் சொல்லும் போது பெருமையாவே சொல்லுவேன். ஏன்னா ஒரு கன்னி ராசி நண்பர் இருந்தா போதும், கஷ்டம் இல்லாம நம்ம இருக்கலாம். கன்னி ராசிக்காரர் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, அடுத்த வீட்டுக்காரர் இருக்காருன்னா தைரியமா போய் உதவி கேட்கலாம்.
உதவி செய்யக்கூடிய வள்ளல். போன பிறவியில கன்னிராசி கர்ணனா இருந்திருப்பாங்கன்னு நினைப்பேன். நான் நிறைய இடத்துல யோசிப்பேன், யோசிக்காம உதவி செய்யக்கூடியவர்கள் நல்ல மனுஷங்க. நான் சொல்லுவேன், நிறைய இடத்துல மழை பெய்யுது, கன்னிராசிக்காரங்க ஊர்ல நிறைய இருக்காங்க போலப்பா, அதனாலதான் மழை பெய்யுதுன்னே சொல்லுவேன். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள், தொழில் ஸ்தானத்தை உயர்த்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சிறு துளியை பெரு வெள்ளமாக மாற்றக்கூடியவர்கள், சிறு கடுகை கூட வீணாக ஆக்கக்கூடியவர்கள் கிடையாது, பயன்படுத்தக்கூடியவர்கள், பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர்கள். ரொம்ப புகழ்ந்து பேசுற நினைக்காதீங்க, உண்மை அதுதான். ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சிம்பிள். கன்னி ராசிக்கு ராகு செப்பரேட்டா சூப்பரா வரும். ராகு ஆறாம் வீடு. இந்த ராகு ஆறுல வந்தா என்னங்க, ஒரு தைரியம் பிறக்கும். உன்னால முடியாது, உனக்கு வராது, நீ வந்து சிறைச்சாலை போக போகிறான்னு ஒருத்தன் சொல்லியிருப்பான். கன்னிராசிக்காரனை பார்த்து நீ கண்டிப்பா ஜெயிலுக்கு போப் போற அப்படின்வான். ஆனா உண்மையிலேயே சுவாமி அப்படியே ராகு பகவான் அனுகிரகம் பண்ணுவார். தைரியமா இரு, உன்னை பினாமில எடுத்துன்னு என்ன சொல்லுவாங்க, ஜாமீன்ல எடுத்துன்னு வந்துடுறேன்னுவார். உள்ள போறதுக்குள்ள ஜாமீன் வந்துடும். கோர்ட்டு கேஸ் ஜெயிப்பீங்க, மனப்பிரச்சனைகள் அகலும். இப்படி கப்பல் டைட்டானிக் கப்பல் கவுற மாதிரி இருக்கும் உண்மையிலேயே. ஆனா கப்பல் அப்படியே சூப்பரா போகும், கவலைப்பட வேணாம். உங்க தைரியம் தான். இப்போதைக்கு கன்னிராசி தைரியத்தை விட்டுறக்கூடாது. என்ன பார்க்க போறோம் பார்த்துருவோமே. பெண்களுக்கு கன்னிராசியில பெண்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். சேவிங்ஸ் பண்ணலாம். பணத்தை அதிகமாக சேவிங்ஸ் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏதாவது நீங்க இண்டிவிஜுவலா நீங்க ஏதாவது பணத்தை சேர்க்கறதுக்கு ஐடியா பண்றது, தெரியாம கூட சேர்க்கலாம், தப்பு இல்லை. வர வருமானங்களை சீக்கிரட்டா சேர்க்கறதுக்கு வாய்ப்பு. செலவு பண்ணாதீங்க, சேர்க்கறதுக்கு பாருங்க. ஏன்னா ராகு தைரியத்தை கொடுப்பார். அது மாதிரி யாருக்கிட்டையாவது ஒரு கெட்ட பேர் வாங்கிடணுமோ, குடும்பத்தோட கௌரவம் போயிடுமோ அப்படிலாம் நினைச்சிருப்போம்ல, அதெல்லாம் எதுவுமே போகாது. எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். கௌரவம் உயரும், தைரியம் பிறக்கும். தைரியம் தான் ரொம்ப முக்கியம். சொத்து தகராறுகள், குடும்ப வழக்குகள், நீதிமன்றங்கள் செல்ல வேண்டிய நிலைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா காவல்துறை நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர மாதிரி சூழ்நிலைகள், இதெல்லாம் விலகும். உங்க தைரியம் தான். உங்க தைரியத்தை விட்டுடாதீங்க. அது மாதிரி பக்கத்துல இருக்கிறவங்க, அடுத்த உள்ளவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரிய வரும். சுவாமி அதெல்லாம் காட்டி கொடுப்பார். அதனால ரொம்ப கவனமா இருங்க. நல்ல நேரம். இந்த ராகு பெயர்ச்சியினால் பண வருமானங்கள் அதிகரிக்கும், பதவி யோகங்கள் கிடைக்கும். உங்களை புகழ்வாங்க. சில பேர் டாக்டரேட் பட்டமெல்லாம் வாங்கலாம், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் ஸ்தானத்துல முன்னேற்றங்கள் கிடைக்கும், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பிரகாசம் ஏற்படும்.
அது மாதிரி கல்யாண வாழ்க்கை, கல்யாணத்துல இழுபறியா இருந்த பிரச்சனைகள், இந்த ஈகோ ப்ராப்ளம், இதெல்லாம் கிளியர் ஆயிடும். So best time sixth place Rahu பகவான். கேது பகவான் பன்னெண்டுல இருக்கார். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயும் அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும். இப்ப தோணும் கன்னிராசிக்கு, தேவையில்லாம இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், தேவையில்லாம இவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டேன், தேவையில்லாம இவங்களோட பேசுறேன், தேவையில்லாம இவங்களோட பழகுறேன், கட் பண்ணவும் முடியல அப்படின்னு மாதிரிலாம் கேது ஞானத்தை கொடுப்பார். உங்க கேள்விக்கு பதில கொடுப்பார். எப்படி இதை நான் ஹேண்டில் பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஹேண்டில் பண்ற திறமையை கொடுப்பார். கேது பன்னெண்டுல வந்துட்டாருன்னா உங்களை சுய பரிசோதனை செய்ய வைப்பார். எப்படி நம்ம இப்ப என்ன பண்ணலாம், எப்படி இந்த கெட்ட விஷயத்தை நல்லதாக்கலாம், நான் பிறந்ததுக்கு என்ன காரணம், இப்ப ஏன் எனக்கு இந்த வீடு கட்டுற நேரம் வந்தது, நான் ஏன் இந்த வீடு கட்டினேன், ஏன் இந்த வீடு வாங்கினேன், ஏன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணேன், ஏன் இந்த பையனை கல்யாணம் பண்ணேன், இந்த ஏன் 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 இந்த ஏங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும். இதை தான் கேது கொடுக்க போறார். ஆனா அதே நேரத்துல உடல் நலத்துல ரொம்ப கவனம் தேவை. உடல் நலத்துல ரொம்ப கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிக்கும், தேவையில்லாத மன உளைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலை விட மன உளைச்சலுக்கு ரொம்ப பவர் அதிகம். அலைச்சல் நம்மளால ஏற்படும், மன உளைச்சல் இன்னொருத்தனால ஏற்படும். கன்னிராசி பெரும்பகுதி நீங்க இப்ப கூட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தனித்து நீங்க பார்க்க முடியாது. பக்கத்துல பத்து பேர் நின்றுட்டு இருப்பாங்க, ரெண்டு பேராவது உட்கார்ந்துருக்கணும். தனியா உட்காரவே முடியாது கன்னிராசி. யாராவது ஒருத்தவங்க பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கணும், இருப்பாங்க. அப்ப என்னென்ன மன உளைச்சல் இருக்கும்? சார் நான் சுதந்திரமா போய் ஒரு நாள் எங்கேயாவது நான் போய் ஓய்வு எடுக்க போறேன் அப்படின்னா அங்க ரெண்டு பேரும் வந்துருவான். கோயிலுக்கு போறோம் சார், போய் கோபுரத்துக்கு கீழே எங்கேயோ ஒரு இடத்துல தெரியாம உட்காந்துருக்கேன் சார் அப்படின்னா அவன் வந்து மாப்பிள்ள வணக்கம் நல்லா இருக்கீங்களான்னுவான். சார் வணக்கம் சார், உங்களை என்ன சார் இங்க பார்க்க எதிர்பார்க்கல சார்னுவான். ஏண்டா நான் ஓய்வு எடுக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாம் நாலு பேருக்கு ஒத்தாசை பண்ற ஆட்கள். கன்னிராசிக்காரர்கள்னா எல்லாருக்கும் ஒத்தாசை பண்றார்கள், எல்லாரோட மனசை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்கள். அவங்க எப்படி ஓய்வு எடுக்க முடியும்? விட்டுருவாரா கடவுள்? விடமாட்டார். அதனால இந்த இடத்துல கவனமா இருக்கணும். செலவு அறுத்துக்கிட்டு போகும். அதான் நான் சொன்னேன், ஏமாத்தி வாங்குறவனும் இருக்கான். பணத்தை விட்டுறாதீங்க, பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க, இறக்கமே படாதீங்க. நீங்க பத்து ரூபா பொருளை உங்களுக்கு நீங்க பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஆனா இதுல உங்களுக்கு ஒரு பெருமை, நான் பத்து ரூபாய்க்கு உள்ள பொருளை பன்னெண்டுக்கு வாங்குறேன்றது இல்ல, அவன் இருபத்தஞ்சு ரூபா சொன்னா நான் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னுவீங்க. ஒரிஜினாலிட்டி அதை போய் பாத்தீங்கன்னா பத்து ரூபா தான் போகும். ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குற இடத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிகிற வேலைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. ஆனா உங்களை பார்க்கறதுக்கு வெளியில உலகத்துல கஞ்சன்னு பேர் வாங்குவீங்க. ஆனா பாத்தீங்கன்னா செலவு நீங்க தான் அதிகமா பண்ணுவீங்க. இந்த நேரத்துல செலவு அறுத்துக்கிட்டு போகும், பார்த்துருங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. ஃபுட்டு கண்ட்ரோல் அவசியம். இது நிறைய இடத்துல நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன், நிறைய இடத்துல வலியுறுத்துறேன் ஃபுட்டு கண்ட்ரோல். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஃபுட்டு கண்ட்ரோல் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நான் சொல்றது புரியுதா? ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம். ஃபுட்டு கண்ட்ரோல் அவசியம். நீங்க ஃபுட்டை மட்டும் சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சக்சஸா இருப்பீங்க. வியாதி வராது. வியாதி தான் நம்மளை என்ன வியாதி எப்போ வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதுல முக்கியமா சாப்பாடு தான். அது மாதிரி நேரமின்மை, ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட் அவசியம் பாருங்க. டைம் மேனேஜ்மெண்ட் அவசியம் பாருங்க. இல்லைன்னா நேரமின்மை அதிகமா நம்மளை போட்டு வாட்டும். நேரத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. வேலைகளுக்கு ஓய்வு எடுங்க. இதை கண்டிப்பாக அவசியம் கன்னிராசிக்காரர்கள் செய்யுங்க. நிறைய ஓய்வு, தேவையில்லாத மருந்து மாத்திரையெல்லாம் வாங்காதீங்க. அதுவும் புதன்கிழமை சனிக்கிழமையில மருந்து மாத்திரை வாங்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளோட, குடும்பத்தார்களோட, நண்பர்களோட ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணுங்க டைமை. ஃப்ரீயா இருங்க, ரிலாக்ஸா இருங்க. மனசுல ரொம்ப டென்ஷனை ஏத்திக்காதீங்க. மன உளைச்சல் தேவையில்லை. கேது அதுதான் சொல்றார். ஆக இந்த பிறவியை உணரக்கூடிய நேரம், மனப்பக்குவம் ஏற்படக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயக பெருமானை மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க கன்னிராசி. Play Tamil நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி எதிர்பார்ப்பை விட மிக அருமையாக இருக்கும். நல்லது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம். துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம். மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க, கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம், வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.